ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பால் ஆடையிலேருந்து எப்படி பட்டர் எடுக்கலாம், அதே மாதிரி கீ எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் 1 மந்த்து கிட்டே வந்துட்டு பால்லேருந்து ஆடை வந்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை நீங்கள் மிக்சியில் போட்டு ஐஸ் வாட்டர் ஊற்றி நல்லா வந்துட்டு அடிக்கணும். ஐஸ் வாட்டர் தான் கண்டிப்பாக ஊற்றணும். அப்படி இல்லை அப்படின்னா ஐஸ் க்யூப்ஸ் போடணும். நார்மல் வாட்டரில் பண்ணிங்க அப்படின்னா பட்டர் வந்துட்டு உங்களுக்கு பிரிஞ்சு வராது அதிலேருந்து. அதே மாதிரி உங்களுக்கு நிறைய ஆடை வந்துட்டு தேவைப்படுது அப்படின்னா, கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் பாலை வந்துட்டு காய்ச்சிட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். திரும்ப நீங்கள் அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்து திரும்பவும் நீங்கள் காய்ச்சினிங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆடை வந்துட்டு உங்களுக்கு வரும். இது மாதிரியும் நீங்கள் கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் பட்டரை வந்துட்டு சேர்க்கலாம். இது நான் இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் திரும்ப திரும்ப தண்ணி ஊற்றி நல்லா அடிச்சிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்துட்டு பட்டர் கிடைக்கும். இப்போ நான் காட்டுற மாதிரி அந்த பதத்துக்கு வந்துட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஸ்டாப் பண்ணிவிட்டு அதை ஒரு பவுலில் வந்துட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இப்படியே எல்லாத்தையுமே போட்டு நல்லா கலெக்ட் பண்ணதுக்கப்புறம் அதில் இருக்க தண்ணியை வந்துட்டு நல்லா உறிஞ்சிடணும். கையில் வச்சு நல்லா பிழிஞ்சிடணும். பிழிஞ்சு பிழிஞ்சு எடுத்திங்கன்னா அந்த பட்டர் வந்துட்டு வந்துடும். அதை அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டோர் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த வெண்ணெயிலேருந்து அடுத்த நெய் எடுக்கணும். அடிக்கனமான பாத்திரத்தை சிம்மில் வச்சுட்டு வெண்ணெயை வந்துட்டு அதில் போட்டிங்க அப்படின்னா வெண்ணெய் நல்லா உருகி நான் வீடியோவில் காட்டுற பதத்துக்கு வந்துட்டு வந்துடும். ஃபஸ்ட்டு நல்லா எல்லோவாக வந்துட்டு வந்துடும். வந்ததுக்கப்புறம் நீங்கள் கருவேப்பிலையோ இல்லை முருங்கை இலையோ அதில் போட்டுட்டு நீங்கள் வச்சுட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா அது அப்படியே எல்லாமே அடங்கி சூப்பரான ஒரு நெய் கிடைக்கும். இதை செய்கிறப்பயே உங்களுக்கு வீடே மணக்கும்.